அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படிப்பட்ட சவாலான விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் இந்த மாதத்தில் நடக்க போகுது, அவங்களுடைய வாழ்க்கையில் திருமணமாகட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், தொழில், வியாபாரம், கல்வி இதெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு அருமையான பலன்கள் தான் காத்திருக்குது. ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருந்தாலும் மேஷ ராசிக்கு ஏற்றம் தான் நடைபெற போகுது. சூரிய பகவானால் அதிர்ஷ்டம் கொட்டக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த ஆவணி மாதம் மேஷராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. 2025 ஆவணி மாதம் பிறக்க போகுது. சூரியனினுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பமாகுது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி அப்படிங்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் ரொம்பவே வலுவாக இருக்க போகிறாரு. இது ஒரு விசேஷமான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். குரு மிதுனத்திலையும், சனி பகவான் மீனத்திலையும், சுக்கிரன் புதனின் இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி மாறி இருக்குது. கன்னியில் செவ்வாய் இருக்கிறது ரொம்ப நல்ல விசேஷமான நிலை. புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறது நல்ல மாற்றங்களெல்லாம் உங்களுக்கு தரப்போகுது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆவணி மாதத்தில் மேஷராசி என்பர்களுக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிகழக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்க போகுது. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறது. கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம் போன்றவற்றை தவிர்க்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. நீண்ட நாட்களாக கடனில் சிக்கி பாதிக்கப்பட்டிருப்பீங்க. தொழில் வியாபாரம் நன்றாக இருந்தாலுமே நீண்ட நாட்களாக கடனில் சிக்கி தவிச்சிருப்பீங்க. இந்த ஆவணி மாதத்தில் கடனை தீர்ப்பதற்கும் மற்ற விஷயங்களை சரி செய்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். கடனை தீர்ப்பதற்கான சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகும். அது தொடர்பான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். 60 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு நாள்பட்ட நோய்கள் தீரும் யோகம் உண்டாகும். அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். 5ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் 5ஆம் இடத்திலேயே வலுவாக இருக்கிறாரு. இளைஞர்களுக்கு உயர்ந்த சிந்தனைகள் உண்டாக போகுது. எதிர்கால அமைப்பில் எந்த நிலையில் இருக்க வேணும், என்ன வேலை செய்யணும், என்ன தொழில் செய்யணும் அப்படிங்கிறது போன்ற அனைத்து லட்சியங்களும் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக மேஷராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் இருக்குது. வயதுக்கு ஏற்றார் போல் அனைத்து விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பாக்கியாதிபதி பாக்கியத்தை பார்க்குறாரு. அதனால் கடந்த காலங்களில் பாக்கியங்கள் எதுவுமே கிடைக்காதவங்களுக்கு கூட நிறைவான நல்ல பாக்கியங்களும் நல்ல விஷயங்களும் கிடைக்கும். ஒரு அற்புதமான மாற்றம் உண்டாகும்.
ஏழரை சனியால் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. பொதுவாக 3, 4, 5, 6ஆம் இடங்களில் நல்ல நிலைமைகளில் கிரகங்கள் இருக்கிறது மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையுமே கொடுக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் ஏழரை சனியால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. நிறைய பண வரவுகள் உண்டாகும். விரய சனியாக இருக்கிறதுனால நல்ல செலவுகளை செய்தாலும் அதற்கேற்ப வருமானங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்ப்புகள் உங்களை விட்டு விலகும். வருமானத்தை கொடுக்கும் அமைப்பில் 5ஆம் அதிபதியான சூரியன் மாதம் முழுவதுமே 5ஆம் இடத்துல இருக்கிறது அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறது எதிர்ப்புகள் அனைத்தையும் விலக செய்யும். வேலை மாற்றத்திற்காக காத்திருங்க, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. வேலை இழந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு நல்ல வேலை அமைப்புகள் ஏற்படும். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருங்க. பழைய கடன்களை அடைச்சி குறைந்த வட்டியில் புதிய கடன் வாங்குறது, வீட்டு கடன், வாகன கடன், வண்டி கடன் அப்படின்னு நல்ல நல்ல கடன்லாம் உங்களுக்கு வரப்போகுது. ஆனால் அதுலேயும் கவனம் தேவை. கடன் அப்படிங்கிறது எப்போவுமே சிக்கல் தான். கூடுமான வரை இருக்கிறத வச்சு பொழப்பு தள்ள பாருங்க. பெரிய சோதனைகள் பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு உங்களுக்கு மன தைரியமும் அதற்கேற்ற சூழலும் உங்களுக்கு அமையும். அதனால் அச்சப்படாதீங்க. பெண்களை பொறுத்தளவில் நன்மைகள் அதீதமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்குது. மாமியார் மாமனார்கிட்ட மன சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. வீட்டு வேலை, அலுவலக வேலை என இரட்டை சூழலில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளும் சூழல் உண்டாகும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் விலகும். தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தொடர்பான சிந்தனைகள், மன வருத்தங்கள் எல்லாமே பரிபூரணமாக நீங்கக்கூடிய சூழல் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள் நடைபெறும். வார்த்தைகளில் நிதானமும் கண்ணியத்தோட கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பொருளாதாரம் ஓங்கக்கூடிய சூழல் தான் இருக்குது. கலைத்துறையினரை பொறுத்தளவில் தேவையான பொருட்களை வாங்குவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு அது நீங்கும். மன துணிவு பிறக்கும். மாணவர்களை பொறுத்தளவில் சக மாணவர்கள்கிட்ட கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் அனுசரித்து செஞ்சீங்க அப்படின்னா சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியில் நல்ல முன்னேற்றத்தையும் காண முடியும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். வீட்டில் சுபகாரியங்கள் நடந்தே ஏறும். இந்த மாதத்தில் வேலைவாய்ப்பில் இருந்த சுணக்கம் மாறும். உங்களுடைய வாக்கு வன்மை கூடும், தைரியம் கூடும். படிப்பில் கவனமாக இருக்கணும். மிகவும் எச்சரிக்கையுடன் படித்தீங்க அப்படின்னா சாதனைகள் புரியக்கூட வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுடைய வளர்ப்பில் கவனமாக இருக்கணும். பரணி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் முழுவதுமே புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். விவசாயிகளுக்கு பயிர் உற்பத்தி நன்றாக இருக்கும். பழைய குத்தகை பாக்கிகள் வசூலாகக்கூடிய காலகட்டம். பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு செலவு செய்வீங்க. பாசன வசதியில் கவனம் செலுத்துவீங்க. கால்நடைகளுக்கு சிறிது செலவு செய்ய வேண்டியிருக்கும். கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய பேச்சாற்றல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை உயரும்.
உங்களுடைய எண்ணங்களை வந்து அடுத்தவங்க நல்ல முறையில் புரிந்து கொள்வாங்க. புதிய பொறுப்புகள் வந்து தாமாகவே தேடி வரப்போகுது உங்களுக்கு. அஸ்வினி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் வேலையில் இருந்த சுணக்கம் மாறும். உங்களுக்கு வாக்கு வன்மை கூடும். தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். படிப்பில் வந்து நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல சில சிக்கல்கள் ஏற்படும். வம்பு வழக்குகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 11, 12. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தினமும் வந்து செவ்வரளி மாலையை முருகனுக்கு சாற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் அமைதி மேலோங்கும். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாக செழிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.